முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால்.
Hi friends, Thalapathy Vijay கடந்த ஜூன் மாதம் மாணவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான கல்வி உதவித்தொகையை வழங்கினார். இப்போ சமீபத்தில் கடந்த 16, 17 தேதிகளில் பெஞ்ச பெருமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை தூத்துக்குடியை சேர்ந்த மக்களுக்கு வெள்ள நிவாரண பொருட்கள் கொடுக்கறதுக்காக நெல்லை கேடிசி நகரில் இருக்கிற தனியார் கல்யாண மண்டபத்தில் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. Vijay மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தான் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் மொத்தத்தையும் கவனிச்சுக்கிட்டார். சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு விமானம் மூலமா வந்த தளபதி தூத்துக்குடி விமான நிலையத்திலிருந்து நிகழ்ச்சி நடக்கும் இடத்துக்கு கார்ல வந்து சேர்ந்தாரு. மண்டபத்துல தளபதியை வரவேற்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் தயாரா இருந்தாங்க. அதனால தளபதியால மண்டபத்தோட முன்வாசல் வழியா உள்ள நுழைய முடியல. சைலண்டா பின்பக்கம் வழியா மண்டபம் உள்ள வந்து அமைதியா நின்றுட்டு இருந்தாரு. மழையால பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு அரிசி, காய்கறிகள், மளிகை பொருட்கள்னு ஒரு தொகுப்பா மொத்தம் 1500 குடும்பங்களுக்கு நிவாரண உதவி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிவாரண பொருட்கள் வாங்குறதுக்காக சில பேர் மேலே ஏறி வர முயற்சி செஞ்சப்போ தளபதி நீங்க வர வேண்டாம், நானே வரேன்னு சொல்லிட்டு ட்ராலி மூலமா ஒவ்வொருத்தருக்கா அவர் கையால நிவாரண உதவியை கொடுத்தாரு. நிகழ்ச்சிக்கு வந்திருந்த நிறைய பேர் மழையால பாதிக்கப்பட்டிருந்தாலும் தளபதியை நேரில் பார்த்ததும் அங்க இருந்தவங்க முகத்துல சந்தோஷம் மட்டும்தான் இருந்துச்சு. நிகழ்ச்சியில நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருந்தாலும் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நாம இப்ப பார்க்கலாம். நிகழ்ச்சியில ஒரு பெண் செஞ்ச சம்பவம் தான் சோசியல் மீடியா ஃபுல்லா ட்ரெண்டிங்காகவும் வைரலாகவும் ஆயிட்டு இருக்கு. அந்த லேடி தளபதி கிட்ட வந்து செல்ஃபி எடுத்தாங்க. செல்ஃபி எடுத்ததும் தளபதி நிவாரண பொருட்களை கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணாரு. ஆனா அந்த பொண்ணு எனக்கு இதெல்லாம் வேண்டாங்க, உங்க கூட எடுத்த செல்ஃபி மட்டும் போதும்னு சொல்லிடுச்சு. தளபதியும் இன்னொரு தடவை வேணாமான்னு கேட்டாரு. அப்பவும் அந்த பொண்ணு வேணாம்னு சொன்னதும் சரி போன்னு அங்கிருந்து போக சொல்லிட்டாரு. நிவாரண பொருட்கள் வாங்கும்போது தளபதி பக்கத்துல நின்றுட்டு இருந்த ஒரு லேடி கொஞ்சம் தடுமாறிட்டாங்க. உடனே பிஸி ஆனந்த் அங்க இருந்தவங்களை பார்த்து என்ன பண்றீங்க எல்லாரும்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. தளபதி அவரை பார்த்து ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, பி கூல்னு சொல்லி அவரை அமைதிப்படுத்தினாரு. நிவாரண பொருட்கள் வாங்க வந்த ஒரு பாட்டி தளபதி யாருன்னு சரியா கவனிக்காம தளபதி பக்கத்துல இருந்தவங்களுக்கு வணக்கம் வச்சாங்க. அதை பார்த்து அப்பவும் தளபதிக்கு பக்கத்துல இருந்தவங்க தான் டென்ஷன் ஆனாங்க. ஆனா தளபதி கூலா பாட்டி நான் தான் விஜய்னு சொல்லி பாட்டி கையில நிவாரண பொருட்களை கொடுத்துருக்காரு. நிகழ்ச்சியில அங்க இருந்த சிறியவங்க பெரியவங்கன்னு எல்லாரு கூடவும் தளபதி பொறுமையா செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. கடைசியா ரசிகர்கள் கூட சேர்ந்து தளபதி செல்ஃபி வீடியோவும் எடுத்துக்கிட்டாரு. அப்ப ரசிகர்கள் போட்ட சத்தம் அந்த இடத்தையே அதிர வைக்கிற அளவுக்கு இருந்தது. ஓகே ஃபேன்ஸ், இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்திருந்தது, இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். தளபதியோட இந்த மனிதாபிமான செயலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.